என் உயிரே, இதுதான் நடிகரா பார்க்கும் நான் கடைசி படமா நினைத்தாலே மனது வலிக்கிறது. நாங்கள் ரசித்தது என்னமோ சினிமாவில் வரும் தளபதியைத்தான். உங்களை நான் சிறுவனாக ரசித்த ஆரம்பித்தேன். இன்று என் குழந்தைகள் நான் ரசித்த அதே வயதில் உங்களை ரசிக்கிறார்கள். என்ன ஆச்சரியம்! ஒரே நடிகர் ஒரு குடும்ப நடிகரானார் என்பது வியப்புத்தான். எப்படி இத்தனை ஆண்டுகளாக உங்களை மட்டும் ரசிக்க வைத்து சிறியவர் முதல் பெரியவர் வரை கட்டி போட்டீர்கள் அண்ணே, அதுவும் பெரிய ஆச்சரியம் அண்ணே. முதல் படத்தில் இது ஒரு மூஞ்சியே என்று விமர்சனம். இன்று கடைசி படம் 69வது பட பூஜையில் போட்டாக்களை பார்த்து மக்களின் கருத்து, ஒரு மனிதன் இத்தனை வயதில் இவ்வளவு அழகாக எப்படி தலைவா என்று பேச வைத்தீர்கள். அதுவும் பெரிய ஆச்சரியம்தான். பொதுவாக இளம் வயதில் அழகாகவும் வயது ஆக ஆக அழகு குறையும் என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்தது. உனக்கு மட்டும் எப்படி தலைவா வயது ஆக ஆக தங்கம் போல் முகம் ஜொலிக்கிறது என்று நினைக்கும் போது அதுவும் ஆச்சரியம்தான். நான் எனது என் என்று வாழும் காலத்தில் நீ மட்டும் எப்படி தலைவா தன்னை தாங்கி பிடித்த ரசிகனை சினிமா ரசிகனா மட்டும் வைக்காமல் அவனையும் உயர்த்தி அரசியலில் உட்கார வைத்து உனக்கு நிகர் நீயே தலைவா நினைத்து பார்க்கையில் நீ அது ஆச்சரியம்தான். நீ இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் ஒரே நடிகர் என்ற நிலையில் இருந்தும் உன்னை ரசித்து கொண்டாடிய மக்களுக்காகவும் பணம் தேவையில்லை, மக்களின் மனம்தான் வேண்டும் என்று தன்னை தூக்கி உச்சத்தில் உட்கார வைத்த மக்களை உயர்த்த அரசியலுக்கு வரும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய மகா ஆச்சரியமே. எப்படி சினிமாவில் நீங்கள் இருந்த காலத்தில் சினிமா சார்ந்த தொழில் செய்தவர்கள் உங்களால் சினிமாவில் உச்சம் பெற்று உங்களை பெரிய மனமில்லாமல் பேசி வருகிறார்கள். அதேபோல்தான் நீங்கள் அரசியல் செய்யும் காலத்தில் தமிழக மக்கள் பொற்கால ஆட்சி நடைபெறும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்போதுதான் மக்கள் நினைப்பார்கள், இப்போதுதான் நம் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு நல்ல சிந்தனை கொண்ட ஒரு நல்ல மனம் கொண்ட மனிதருக்கு கீழ் ஆட்சி நடைபெறுகிறது என்று. வாழ்நாள் முழுவதும் மக்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்வார்கள். காரணம், 2026 முதல் நீ வாழும் காலம் வரை தமிழகத்தின் பொற்கால ஆட்சியே.